அவ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாடா?
அவன் என்ன சம்மதிக்கிறது, நானே முடிவு பண்ணிட்டேன்.
பலே, இப்பதான் நீ பழைய வடிவு மாதிரி பேசுற. ஆமா, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
முதல்ல மாப்பிள வீட்டுக்காரங்க பொண்ணை பார்த்து சம்மதிக்கட்டும்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே நம்மதான வடிவு.
<laughs> அதுதான் இல்ல, இனிமே நாம பொண்ணு வீட்டுக்காரங்க.
வடிவு,
ம், நான் எப்படி உனக்கு தங்கச்சியோ இனிமே வள்ளியும் அப்படித்தான். அவ யார காதலிக்கிறா தெரியுமா?
யார யார?
இன்ஜினியர் கண்ணனை.
ஓஹோ, அவ அவ்வளவு தூரம் போயிட்டாளா? பாக்குறேன், என்ன மீறி அவ அந்த கண்ணனை எப்படி கட்டிக்கிறான்னு பாக்குறேன். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணமே நடக்க விட மாட்டேன்.
ஏன்னு வீணா அலட்டிக்கிற? சத்தியம் அவ பக்கம் இருக்கிறப்போ நீ ஏமாத்திரம். ஆயிரம் வடிவம் லட்சம் மாரியப்பனும் சேர்ந்தாலும் வள்ளி கல்யாணத்தை நிறுத்த முடியாது. அவ உனக்கு கிடைக்க மாட்டா, மறந்துடு.
நினைச்சது கிடைக்கல, நான் மனுஷன் இல்ல, மிருகம். என்னை எதிர்த்து அவ வாழவே முடியாது.
அண்ணே, பொய்யும் புரட்டுமே வாழ்க்கையா வச்சிருக்கிற உனக்கே இவ்வளவு பலம் இருந்தா சத்தியமும் தர்மமுமே லட்சியமா வச்சிருக்கிற அவளுக்கு எவ்வளவு பலம் இருக்கும்?
நிஜமாவே சத்தியமும் தர்மமும் அவளுக்கு துணையா இருந்தா என் பிடியில இருந்து அவளை காப்பாத்திட்டோம். ஆனா நீ மட்டும் கொஞ்சம் விலகி நில்லு.
அதுதான் நடக்காது. என் பணத்தை மிதிச்சிட்டு தான் நீ அவளை தொட முடியும்.
வடிவு, என்கிட்ட சபதம் செய்யாத. எந்த வழியிலையும் நான் அவளை அடைஞ்சே தீருவேன்.
வாண்ணே, உனக்கு தெரிஞ்ச வழியில நீ வா. வள்ளிக்கு நான் தான் காவல். என்ன மீறி நீ அவளை தொடு பார்க்கலாம். மறந்துடாம வாண்ணே, உனக்காக நாங்க காத்துக்கிட்டு இருப்பேன். வா.
வாடி. அண்ணி, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. அவங்க இல்லாத போது நீங்க இப்படி வீட்டை விட்டு போறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. அவர் வரட்டும், விஷயத்தை அவங்க கிட்ட சொல்லிட்டு. இந்த அவர்கிட்ட சொல்லிட்டு போறதுக்கு என்ன இருக்கு? போப்புடு.
பார்வதி, எங்க போற?
நான் எங்க போனா உனக்கு என்ன? உன் மகனை நம்பி நான் ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து வச்சிருக்கேன். நீ அதை மறந்துட்டு.
என்னம்மா இது திருப்பி திருப்பி இதே பேசிக்கிட்டு? கல்யாண விஷயத்துல ஒருத்தனை கட்டாயப்படுத்த முடியுமா? கோமதிக்கு தான் ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றேன், அதை விட்டுட்டு. மீனாட்சி, பொட்டி படுக்கை வாங்கிட்டு போ. தங்கச்சி வா, நீ
என்னங்க?
பொட்டி படுக்கை என்ன கொண்டு போய் சொல்றியா?
அது இல்லங்க, அன்னைக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு.
நான் என்ன ரெண்டு பொண்ணு நான் சொன்னேன்?
நான் சொல்ற விஷயத்தை கேளுங்க. இத பாருங்க, அவளை சந்தோஷமா வாழ வைக்கணும்னு அண்ணி நினைக்க மாட்டாங்களா?
நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன்? நம்ம பையன் தான் வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க வேணும் ஒத்த கால நிக்கிறானே, நான் என்ன பண்றது?
வள்ளி,
வாங்க வாங்க.
நான் உன்னை ரொம்ப நல்ல பொண்ணு நினைச்சேன். நீ சூதுவாது நிறைஞ்சவங்கிறத காட்டிட்டியே. நான் இல்லாத நேரத்துல எனக்கே தெரியாம என் வீட்டுக்கு வேலைக்காரி அனுப்பி கலாட்டா செய்துட்டியே.
வேலைக்காரியா? நான் யாரையும் அனுப்பலையே. உங்க வீடு எங்க இருக்குன்னே எனக்கு தெரியாதே.
அப்படின்னா வீட்டுக்கு வந்து எங்க அப்பா அம்மாவை மிரட்டினது யாரு?
நான் தான் சாரே.
நீயா?
ஆமா, இந்த அம்மாவுக்கு வேலைக்காரி நான் தானே.
அப்படியா? வடிவு, உன்னை அறியாமலேயே நீ என் வேலையை சுலபமாக்கிட்ட. வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எங்க வீட்டுல இருந்து பெண் பார்க்க வர்றாங்க.
ஓ, வரட்டுமே. வள்ளிய பார்த்து பிடிக்கலன்னு யாரால சொல்ல முடியும்?
அதானே. இந்த முகத்தை பார்த்து யாரால மறுக்க முடியும்?
இன்ஜினியர் சாரு போலாமே.
ஏண்டி இப்பவே முழுங்குற மாதிரி பாக்குற? முதல்ல அவர் ஆஸ்பத்திரிய முழுசா கட்டி முடிக்கட்டும். சாரு போயிட்டு வரீங்களா?
வர்றேன் வர்றேன்.
ஏமா விவஸ்தை கட்டவள படிச்சு படிச்சு சொன்னனே கேட்டியா? கோட்டை விட்டுட்டியாடி. சும்மா இருமா, அத்தா இல்லன்னா வேற மாப்பிள்ளையே கிடைக்க மாட்டானா?
என்னது
அதானே உன்ன மாதிரி ஒரு ஆயாக்காரி இருக்கும்போது மாப்பிள்ளைக்கா பஞ்சம்? கேள்விப்பட்டிருக்கியா ஒரு பழமொழி, தண்ணி துறையில ஆயாவை பார்த்துட்டா ஊட்டாண்ட வந்து பொண்ணை பார்க்க வேண்டாம்னு. உன்னை எத்தனை பேர் எத்தனை வாட்டி தண்ணி துறையில பார்த்திருப்பாங்க. இந்த பொண்ணை வேலை போகாது.
கல்யாண விஷயம்டா?
நான் வியாபாரம் நான் சொல்றேன், இது வாழ்க்கை பிரச்சனை. வாழ்க்கைங்கிறது எப்போதுமே மேல் நோக்கி போகணும். என்னைக்குமே ஏறவனுக்கு ஏணியில் அது முதல் படி, இறங்குறவங்களுக்கு அதுதான் கடைசி படி. உன்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் கடைசி படி. அடுத்தப்புறம் நேரா தரைக்குள்ள போறேன்.
என்னடா சொல்ற? வாய மூடுறா.
வாயை மூடிட்டு எப்படி சொல்றது? இந்த வயசுல ஏன் இப்படி ஒரு புத்தி?
நீ சொல்லுவேடா சொல்லுவ. பழுத்த மட்டை உழுந்தா குருத்து மட்டைக்கு கொண்டாட்டமா?
பழுத்துட்டேன், உழ குருத்திருக்கு கொண்டாட்டுவேன்.
ஏன்டா என் வயித்தெரிச்சல கொட்டிக்கிற? கண்ணனுக்கு இவளை கட்டி வைக்க முடியலையேன்னு நினைச்சு நான் கால் உடைச்சு போய் நிக்கிறேன்.
கால் ஒடிஞ்சு நிக்கிறீங்களா? சரியா ஒடியில போட்டிருக்கு. ஒரு கம்பு கொண்டா.
எப்ப விளையாட்டுதான் இவனுக்கு.
ஏன் சும்மா புலம்பிக்கிட்டு என்ன வேணுன்றீங்க?
இப்படி வாடாங்க.
இல்ல இவ்வளவு போதும்.
எனக்கு ஒரு உதவி செய்றியா?
என்ன?
அடே தண்ணி கொண்டு வாடி.
எனக்கு வேண்டாம்.
எனக்குடா.
நான் நிக்க கூடாதுன்னு நேரடியாவே சொல்லுங்களேன்.
இத பாரு, ஒரு பொண்ணு மேல பழிய போட்டு ஒரு அவதூறு கதை கட்டி விட்டுறணும். நூறு ரூபா கொடுப்பேன்.
ஒரு பொண்ணு மேல பழிய போறதுக்கு நூறு ரூபாயா?
ஏன் போறாதா? இருநூறு ரூபா தரேன்டா. இங்க பாரு, நீ நேர தேனூருக்கு போய் அங்க ஓதுவார் பொண்ணு வள்ளி இருக்கால்ல, அவ மேல அவன் நடத்த கட்டவோ நடத்த கட்டவோன்னு கதை கட்டி விட்டுட்டினா இந்த கல்யாணம் நின்னுடும். எனக்கு வேண்டியது அவ்வளவுதான்.
என் கதையால ஒரு பொண்ணு கல்யாணம் நிக்குது, எனக்கு இருநூறு ரூபா வருதோ? இதை வரக்கானம் இல்ல அங்கேயே வச்சிருக்கிய இருக்கா?
இருக்குடா.
கவலைப்படாத, காட்டுறேன் கதைய.
வள்ளிக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பார்த்து விடுறேன்.
ஐயா கவிஞரே, இங்க வாங்க. எண்ணி பாத்துட்டீங்களா?
எண்ணி பார்க்காம நான் எந்த காரியத்திலுமே இறங்குறது இல்லம்மா.
இப்ப நேரா தேனூருக்கு போக போறீங்க. அந்த பொண்ணு மேல கதையை கட்டி உடனே கல்யாணத்தை நிறுத்த போறீங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக கை நீட்டி பணம் வாங்குனீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக எங்க அம்மா இருநூறு ரூபாய் தானே கொடுத்தாங்க, நான் முன்னூறு ரூபாய் கொடுக்கறேன். கல்யாணத்தை நடத்துங்க.
இதே பணத்தை உங்க அம்மா இன்னொருத்தர்கிட்ட கொடுத்திருந்தா காரியம் முடிஞ்சிருக்கும். ஆனா நான் காரணத்துக்காக வாங்கியிருக்கேம்மா. இத வச்சுக்க, உங்க அம்மா கொடுத்த பாவ பணத்தை நீயே வச்சுக்க. குருவி கூட்டுல கல் எடுத்தடிச்சு கலைக்கிறோம் நான் இல்லம்மா. எது எப்ப செய்யணுங்கிறது எனக்கு தெரியும்.
வள்ளி, வள்ளி,
என்ன வடிவு இதெல்லாம்?
பட்டு புடவை, வளையல், குங்குமம் எல்லாம் உனக்காகத்தான்.
எனக்காகவா?
ஆமா, நாளைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அப்போ நீ இந்த சேலையை கட்டிக்கிட்டு நின்னா நல்லாவா இருக்கும்? அதுக்காகத்தான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ம்,
ஆமா, இந்த வளையலுக்கு என்ன விலை கொடுத்து?
நாலு ரூபா நாற்பது காசு.
மஞ்சள் குங்குமம்
ரெண்டும் சேர்த்து ஒரு ரூபா.
இந்த புடவைக்கு?
அது தாண்டி கொஞ்சம் விலை அதிகம். முள்ளங்கி பத்தையாட்டம் ஐம்பது ரூபா. போனா போட்டோம், புடவை உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
வடிவு, இவ்வளவு பணம் உனக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
ஏண்டி என் மேல இன்னும் சந்தேகப்படுறியா?
நீ எதையோ என்கிட்ட இருந்து மறைக்கிற. வடிவு, என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும். உயிரே போறதா இருந்தாலும் உண்மை தெரியாம நான் இதை தொட மாட்டேன். இது சத்தியம்.
சத்தியம் பண்ணிட்டியா? இன்னும் அந்த பழைய போக்கிரி பொண்ணுதான் உன் மனசுல குடியிருக்கா, அப்படித்தானே? இதெல்லாம் எப்படி வந்ததுன்னு சொல்றேன் கேளு. பூ வித்து கூட சுமந்து கூலி வேலை செஞ்சு கொஞ்சம் பணம் சேர்த்தேன். அது பத்தல. ஆஸ்பத்திரியில என் ரத்தத்தை முப்பது ரூபாவுக்கு வித்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இத உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். என்ன சொல்ல வச்சுட்டியே. இத பாரு, ரத்த தானம் கொடுத்த சீட்டு.
வடிவு,
எது வாழ்க்கைன்னு சொல்லி கொடுத்து என்ன மாத்தினவளே நீதானே. இப்போ நீயே என்ன சந்தேகப்படலாமா?
வடிவு, வடிவு, உன் ரத்தத்தை வித்துதான் என் நத்தியில திலக ஏறணுமா? பெத்த தாய் தகப்பன் கூட செய்யாத காரியத்தை நீ செய்து தேடி.
ஐயய்ய, இப்ப போய் அழுதுகிட்டு நீ சந்தோஷமா இருக்கணும்னு தானே இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். சிரி சிரி.
மிளகாடா மிளகா, முதல்ல மல்லி, ரெண்டாவது மிளகா. ஏண்டா வாயிலேயே மசாலா அரைக்கிறியா?
அண்ணா நம்ம கடைக்கும் புது கிராக்கி வருதுண்ணா.
அடடா, வாங்க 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 வாங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் சொல்காப்ப சொல்லிழுக்கப்பட்டு.
என்னங்க குரலையே மாத்தி சொல்றீங்க?
திருவள்ளுவரே சும்மா இருக்காரு, அப்புறம் நீ ஏன்? கோல்ட் பிளா சிகரெட் இருக்கா?
ஆமா ஆமா, கோல்டு பிளாக்கா இந்த ஊர்லயா? ஏதுங்க இந்த ஊர்ல பாதிக்கு பாதி பீடி, பாதிக்கு பாதி பீர்க்கம் குச்சி.
பீக்கங்குச்சி.
ஆமா, சால்வை எங்க இருந்து வர்றாப்ல? பட்டணத்துல இருந்தா ஓதுவார் வீட்டுக்கா?
அதே அது அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க.
அட போங்க, இந்த ஊருக்கு வர சாவு கிராக்கி எல்லாம் அந்த ஓதுவார் வீட்டுக்கு தான் வரும்.
நான் வரேன்.
இருங்க இருங்க, இப்பதான் அந்த வீட்டுல பட்டிக்காட்டுக்கும் பட்டணத்துக்கும் ஒரு இது ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமா, சால்வை மாப்பிள்ளை வீடோ? ஆமா, என் வாயால சொல்லப்படாது, ஊர்ல யார வேணாலும் விசாரிச்சு பாரு, அந்த ஓதுவார் மக ஒரு மாதிரி. இந்த பாருங்க, காதும் காதும் வச்ச மாதிரி சொல்றேன், அந்த வள்ளி இருக்கிறாளே தரித்திரம் பிடிச்சவோ, பெத்த அப்பனையே கொலை செஞ்ச பாவி.
நிஜமாவா?
ஏங்க நான் பொய் சொல்லுவேனா? டே பையா, ஐயாவுக்கு திங்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வாடா.
சிங்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீங்க விஷயத்தை சொல்லுங்க.
ஏங்க உங்களுக்கு அந்த இன்ஜினியர் மாப்பிள்ளை என்னங்க உறவு?
இன்ஜினியருக்கு நான் தான் அஸ்திவாரம், அவங்க அண்ணன்.
உங்க தம்பி அவரு?
நம்ப முடியல.
எப்படிங்க நம்புறது? உங்க மூஞ்சி எவ்வளவு கிளையா லட்சணமா இருக்குது.
நான் வரேன்
இருங்க இருங்க. ஆமா, நாளைக்கு பொண்ணு பார்க்க வர்றாங்களாமே.
சார். சார், பேரிச்சம்பழம் பார்த்து சாப்பிடுங்க, பார்த்து பார்த்து சாப்பிடுங்க.
சார். நம்பாதீங்க, வள்ளி தங்கமான பொண்ணு, இவருதான் கையை பிடிச்சி இழுத்தாரு.
என்ன படிக்கிறீங்க?
ஒண்ணு இல்ல, பத்திரிகையில ஒரு முக்கியமான நியூஸ்.
கிழிஞ்ச பத்திரிகையில தானே?
கிழிச்சு படிச்சா என்ன, படிச்சு கிழிச்சா என்ன, விஷயம் தானே நமக்கு முக்கியம். டேய் பேரிச்சம்பழம் ரொம்ப பிரமாதம்.
கொஞ்சம் அசைஞ்சாலும் கொட்டை பல்ல உடைச்சிடும்.
நான் உன் பல்ல உடைப்பேன். என்ன டேய், நாங்க ரெண்டு பேரும் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கிறோம். போடா போ.
சார், பேரிச்சம்பழம் பார்த்து.
கொட்டை தானே, நான் பாத்துறேன்டா, நீ போ.
ஏன் சால்வ ஓதுவார் மகளை பத்தி நான் சொன்னனே, போதுமா?
போதும் போதும் போதும். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
கேக்குறது
ஒரு வாட்டி நீங்க அந்த பொண்ணு கையை பிடிச்சி இழுத்தீங்களாமே,
யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லி இருக்கிறாங்க. நான் நல்லவன்.
பத்திரிகையில படிச்சிருக்கிறோம்.
வேண்டாதவன் யாரோ பெட்டி வச்சிருக்கிறான். அந்த பொண்ணுதான் நான் கடன் கொடுக்கிறேன்னு சொல்லி என் கைய லபக்குன்னு குச்சி இழுத்துருச்சு.
பேரிச்சம்பழம் என்னப்பா
சக்கரை சார், நல்லா தொட்டு சாப்பிடுங்க.
தொட்டு சாப்பிடுங்க. தொட்டு என்னடா, பார்த்தே சாப்பிடுறேன்டா. புழுவுறான் புழுவுறான், இவன் தான் அயோக்கிய. இந்த ஊர்லயே வள்ளிதான் தெய்வம் மாதிரி. அடே அடே, தெய்வத்தையே நம்பாத காலண்டா இது.
என்னங்க இது, நீங்க சம்பந்தம் இல்லாம வளர்றீங்க?
ஆமா உளற. ஆமா, இப்போ நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? வள்ளி கெட்ட பொண்ணு, அவளுக்கு கல்யாணம் நடக்க கூடாது, அதுதானே உங்க மூல கதை.
அது போதும், அது போதும்.
ஆஹா, அங்க பார்வதி, இங்க நீ, நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா ஊர் உலகத்துல ஒரு பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்காது போல இருக்குது.
ஏங்க, யார் அந்த பார்வதி?
அறிமுகப்படுத்தி விடுறேன், உங்க கதையை அவுத்து விடுங்க. குழப்பத்துல மிதக்கட்டும், இந்த கல்யாணம் நிக்கட்டும்.
என்ன சார், பேரிச்சம்பழத்தையும் சர்க்கரையும் மறந்துட்டீங்களே?
மறப்பனாடா. டேய், ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னா நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் குறுக்கு வழியில இறங்குறேன்டா. வேப்பங்காய தின்னு பார்த்தா தான் பேரிச்சம்பழத்தோட அருமையே தெரியும். புரிஞ்சுதா?
புரியுது புரியுது. வெள்ளிக்கிழமை பொண்ணு பார்க்க எல்லாரும் வர்றப்ப.
எல்லாரும் வர்றப்ப என்னடா, அவங்களையெல்லாம் வரவிடாம தடுக்க தானே ஐயா என்ன பட்டணமே கூட்டு போறாரு. ஏன் சார்ல?
ஆமா, இனிமே நீங்க இந்த ஊர்ல இருக்க கூடாது.
இல்ல இல்ல, வந்துடுறேன்.
வாங்க என்னோட உட்காரியா.
இதுலயா?
உன்னை இதுல உட்காத்தி வச்சிருக்கணும், அதுலயாவது உட்காருங்கல்ல. பழம் சாப்பிடு. இந்தா
இது எதுக்கு?
தோலோட வா.
ஆஹா ஆஹா, என்ன மரியாதை, என்ன மரியாதை.
தூக்க மாத்திரை, தூக்க மாத்திரையிலேயே இதுதான் ஸ்பெஷல். இவனுக்கு ரெண்டு கொடுக்கலாமா இல்ல நாலு கொடுத்து பாத்துருவோமா? தாங்க மாட்டான், ரெண்டு போதும்.
ஆமா, அங்க நீ என்ன பண்ற? சால்வ, என்ன பண்ற?
யோ, உட்காந்து தின்னையா?
சாப்பிடுறேன்.
பழமா தின்றியா? பால குடி.
கழுதைய குடிச்சா போச்சு.
என்னையா அது? முத முத என் வீட்டுக்கு வந்திருக்கிற, என் கையால வாங்கி சாப்பிடியா?
பால் இருக்கட்டும், பார்வதி எங்க?
பெரிய ஞான சம்பந்தர். இப்ப ஏயா பார்வதி ஐயோ, முதல்ல பாலை சாப்பிடியா, அப்புறம் கதையை பத்தி பேசுவான்.
கதையை அவுத்து விட.
கொண்டா ஸ்பூனை கொண்டா.
யோ, என்ன இது பன்னீர் மணக்குதே?
பன்னீர் இல்லையா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அந்த டம்ளர்ல சந்தனம் கரைச்சேன், அந்த வாடை, வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி.
சாப்பிடு. என்ன புள்ளையா நீ, மேலேயே ஊத்திக்கிற. இந்த
இதுல துடைக்கிற சால்வையில துடைக்கப்படாதா? ஆமா, உன்னை ரொம்ப நாளையா கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற, இத போத்திக்கிட்டே இருக்கிறிய, எடுக்க மாட்டியா?
இதெல்லாம் நீ எடுத்து போத்திக்குவிய.
நான் துண்டு.
யோ, இதுல பெரிய விஷயங்கள் பலது இருக்குதுயா. இத மேல போட்டுட்டு போனோம்னா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கும்.
ஆமா.
உட்கார்ற இடத்துல தட்டிட்டு உட்காரலாம். கடங்காரனை பார்த்தோம்னா மூஞ்சியை மறைச்சுக்கலாம். இப்ப நீ ஏன் மண்டையை போட்டேன்னு வச்சுக்க.
பார்வதியா, கோமதியா, கோமதி கிட்டே கதைய அரங்கேத்த பண்ணிடுறனே.
அவ பொண்ணு கோமதியா. இந்தாயா, உனக்கு மேல வேணாம், புடவை போதும்.
கிடைக்கலையே
பின்னால சாயே, முன்னால கவர்ந்து மூஞ்சில அடிபட போகுது.
யாருங்க இவரு கொட்டாய் விட்டுக்கிட்டே இருக்காரு?
தூக்கத்துக்கு ட்ரைலர் காட்டுறான், வேற ஒண்ணும் இல்ல. அடுத்த ரிலீஸ் கொரட்டை தான்.
சால்வ, மயக்கம், தூக்கம்.
அப்படி விழு. யோ, நீ ஏன் மளிகை கடை மாறி இல்லையா, மொள்ள மாறி. ஏண்டா எங்கிட்டியாவா வந்து கதை சொல்ல வந்த? வசமா மாட்டிக்கிட்ட அப்படியே கடை. இந்த பாரு, சாமானியமா உன்னால இனிமே எந்திரிக்கவே முடியாது. வள்ளிக்கு கல்யாணம் ஆகி தேன் நிலவு போற வரைக்கும் ஒவ்வொரு வாட்டியும் உனக்கு ஒரு டம்ளர் பால் தூக்க மாத்திர. இப்ப குத்தரண்டா உன்ன.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே, யாருங்க இவரு?
இவன் ஒருத்தன் தான் அந்த ஏழை பொண்ணுடைய வாழ்விலேயே பங்கு கேட்ட பாவி படுத்துட்டான்.
கவிஞரே, நான் உங்களை என்னமோன்னு நினைச்சேன். நீங்க ரொம்ப உயர்ந்த மனுஷன். நான் உங்ககிட்ட பேசணும், வீட்டுல யாருமே இல்ல, வாங்கல அங்க பேசிட்டு.
நான் இந்த இடத்தை விட்டு அசைய போறதில்லை. வள்ளிக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இந்த பயலுக்கு நான் தான் காவல்.
அடே அப்பா, இப்பதான் என் மகன் மயங்கி கிடந்ததுக்கே காரணம் தெரியுது. இந்த ரெண்டு கண்ணையும் நிலாவும் சூரியனும் தெரியுதே.
கண்ணு வைக்காதடி.
ஆமா ஆமா,
எங்க வெள்ளிய எந்த திருஷ்டியும் எதுவும் செய்யாது.
ஆமா, எங்க வள்ளி இருக்குதே, எங்க ஊருக்கே லட்சுமி மாதிரி. அது முகத்துல முழிச்சிட்டு போனா கொலைக்கேசுல கூட தப்பிச்சுட்டு வந்துடலாம்.
அப்போ பொண்ணை தினம் ஹைகோர்ட்ல தான் நிறுத்தி வைக்கணும். என்ன பொண்ணுக்கு மூக்கு?
என்ன மூக்கு அழகாத்தான் இருக்கு. முதல்ல உங்க மூக்க கண்ணாடியில பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவளை குறை சொல்லுங்க.
மன்னிச்சுடு வள்ளி, பழைய நினைப்பு வந்துடுச்சு.
ஆமா, பொண்ணுக்கு பாட தெரியுமா?
ஏதோ கொஞ்சம் தெரியும்.
இதுக்கு கொஞ்சம் தான் தெரியும். என் பொண்ணு ரொம்ப அழகா பாடுவா. அவளை வேண்டான்னு சொல்லிடுச்சு. என்ன
அவன் இதுக்கே பாட தெரியணும், நம்ம என்ன கச்சேரியா வைக்க போற?
அது சரி, சொத்து எவ்வளவு இருக்கு?
எமோ, உங்க வீட்டுக்கு வந்த நிக்க நான் சொல்லல, அன்பும் அடக்கமும் தான் ஆண்டவன் அவளுக்கு கொடுத்திருக்கிற சொத்து.
என்ன ஒண்ணு இல்லாதவளை கண்ணன் தலையில கட்டி வச்சு என்ன பிரயோஜனம்? நாளைக்கு வாய வயித்த வலிச்சதுன்னா ஒண்ட ஒதுக்க இடம் வேணா.
அம்மா, எங்க வள்ளிக்கு இந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாம் சொந்தக்காரங்க மாதிரிதான். நீங்க ஒண்டலாம் ஒதுங்கலாம் உருளலாம், போதுமா?
ஆமா, எல்லாரும் வார்த்தையில சொந்தம் கொண்டாடிட்டா போதுமா? வக்கு வேணா.
அடாடாடா, நீங்க என்னம்மா வக்கு கொக்குன்னுகிட்டு. இங்க பாருங்கம்மா, எனக்கு புள்ள குட்டி கிடையாது, சத்தியமா சொல்றேன். வள்ளிக்கு என் சொத்தெல்லாம் எழுதி வச்சுடுறேன், போதுமா?
ஐயோ நீ பரவாயில்லையா?
என்ன என்னமா இது? காசுக்கு ஆசைப்பட்டு கற்பூரம் வாசனை இல்லைன்னா எப்படி நம்புறது?
ஒரு பொண்ணை பத்தி ஒரே குரல்ல ஊரே பேசுதுன்னா அது பெரிய விஷயம். பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்குதா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
அப்ப முகூர்த்தம் எப்போ வச்சுக்கலாம்?
வர வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல முகூர்த்தம் இருக்கு.
ம், நல்லது.
அப்ப முடிச்சிருவா. அப்ப நாங்க வரட்டுங்க.
வாங்க வாங்க வாங்க.